அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். இயேசு இன்று உங்களை தேடி வருகிறார். தேடி வந்து அற்புதம் செய்கிறவர் இயேசு. ஆமென். யோவான் 5ல பார்க்கிறோம், பெதஸ்தா குளத்துல இயேசு ஒருவனை தேடி போகிறார். 38 வருடம் வியாதிக்காரன். சரி, இயேசு தேடி போறாரு. தேடி போய் பாருங்க, அவன் ஒருத்தன்ட்ட போய் பேசுறாரு. இவனுக்கு அவர் யாருன்னு தெரியல. இயேசு அவனிடத்துல போய் கேட்கிறாரு. யோவான் 5ல 6ஆம் வசனம், படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சுஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். பாருங்க, இயேசுவுக்கு அவனை பார்த்தோன்னு என்ன புரியுதுன்னா, இவன் வெகு காலம் வியாதியஸ்தன் என்று அறிந்து. அப்படின்னா என்னன்னா, என்ன புரிஞ்சுக்கணும்னா, இயேசு நம்மை அறிந்திருக்கிறார். இயேசு உங்களை அறிந்திருக்கிறார். உங்களை பார்த்தோன்னே அவருக்கு தெரியுது பாருங்க, என்ன இவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு. அப்ப நான் சொல்றேன், உங்களை பற்றி சகலவற்றையும் அறிந்திருக்கிற இயேசு இன்று உங்களை தேடி வருகிறார். ஆமென். உங்களை பத்தி எல்லாமே அவருக்கு தெரியும். அடுத்து பாருங்க, இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, அவனை பார்த்து சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். விசுவாசிக்கிறாயா அப்படின்னு கேட்கல, விரும்புகிறாயா. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிச்சு, அவன்கிட்ட ஃபெய்த்தே இல்லை, விசுவாசமே அவனுக்கு இல்லை. அவன்கிட்ட விருப்பம் கூட, விருப்பம் இருந்தா போதும், அவன் அற்புதம் செஞ்சிருவேன் அப்படின்ட்டு அவன்கிட்ட கேட்கிறாரு, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இவன் பாருங்களேன், இப்ப விரும்புகிறாயான்னு கேட்டா என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா, இல்லை, இந்த மாதிரி. இவன் என்ன சொல்லுகிறான், என்ன சொல்றான் பாருங்களேன். ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். நான் அப்படியே தண்ணி கலங்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், என்னை தூக்கிட்டு போறதுக்கு யாரும் இல்லை. சரி, அப்படியே வந்தாலும் நான் போறதுக்குள்ளே எவனோ போயிடுறான் அப்படின்றான். அப்ப இயேசு கேட்ட கேள்விக்கு இவன் சொன்ன பதிலுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த மாதிரிதான் நம்ம நிறைய நேரம் ஜெபம் பண்றோம். அவர் கொடுக்கிற பதிலுக்கும் நம்ம ஜெபம் பண்ற ஜெபத்துக்கும் சம்மந்தமே இருக்க மாட்டேங்குது பாருங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட வந்து கேட்கிறாரு, நீ விரும்புகிறாயா? நீ விரும்புறியா? அது போதும், நான் உனக்கு செய்யறேன். நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிற கர்த்தர் நான். உன் மன விருப்ப வாஞ்சையை நிறைவேற்றி கொடுக்கிற தேவன், விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குகிற தேவன் நான். விரும்புகிறாயா என்று கேட்கிறார். இவன் இதெல்லாம் சொல்லவும் இயேசுக்கு சரி, இவனுக்கு நம்ம கேட்கறது புரியலன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அவர் இயேசுவின் வார்த்தைக்கு வல்லமை பாருங்க. 38 வருஷம் வியாதியஸ்தன் உடனே சுகமானான். இயேசுவின் அந்த ஒரு வார்த்தை, இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இயேசுவின் ஒரு வார்த்தை போதும். எத்தனை ஆண்டு பிரச்சனையா இருந்தாலும், எத்தனை வருடங்களாய் சந்தித்துக் கொண்டிருக்கிற போராட்டமாய் இருந்தாலும், ஒரு வார்த்தை போதும், எல்லாவற்றையும் மாற்றிவிடும். இன்று இயேசு உங்களை தேடி வந்து, சகலவற்றையும் அறிந்த இயேசு உங்களை தேடி வந்து உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய இன்று ஆவலாயிருக்கிறார். சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அற்புதம் நடக்கும் என்று நீ விரும்புகிறாயா? இந்த காரியம் உனக்கு வேண்டும் என்று விரும்புகிறாயா? அந்த விரும்புகிறாயா என்ற கேள்விக்கு அந்த பதிலை நீங்க சொல்லுங்க. ஆண்டவரே நான் விரும்புகிறேன், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவரே நான் நம்புகிறேன், எனக்கு அற்புதம் செய்யும் என்று கேளுங்கள். அவர் நிச்சயம் அற்புதம் செய்வார். பல வருட போராட்டங்களுக்கு இந்த ஒரு முடிவை கர்த்தர் கொண்டு வருவார். நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.